Hi friends, பொறுமை கடலினும் பெரிது என்ற திருவள்ளுவரின் வாக்கு இங்கு எத்தனை பேருக்கு நினைவில் இருக்கிறது என்றே தெரியவில்லை. ஏனெனில் இன்றைய இளம் தலைமுறையினர் பலரும் எதை செய்தாலும் பொறுமையின்றி மிகவும் அவசர அவசரமாக செய்கின்றனர். ஆனால் பொறுமை வெற்றியை பெற்றுத்தரும் என்கிற உண்மையை உணர மறுப்பது தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கு சமம். இவ்வுலகில் பொறுமையை ஆயுதமாக்கி வெற்றி கண்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். வெற்றி கண்ட மனிதர்கள் மட்டுமல்ல, தாவரங்களும் பொறுமையை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. அவ்வகையில் பொறுமைக்கு மிக சிறந்த உதாரணமாக கருதப்படுவது மூங்கில்தான். புல் வகைகளில் மூங்கில் மிகவும் உயரமாக வளரக்கூடியது. எந்த திசையிலிருந்து காற்று வீசினாலும் மூங்கில் ஒரே மாதிரி எதிர்கொள்ள முடியும். மூங்கில் விதைகளை நட்டு தண்ணீர் ஊற்றி பராமரித்து வந்த பிறகு முதல் ஆண்டில் வெளியில் நமக்கு எந்தவித மாற்றமும் தெரியாது. ஆனால் மற்ற தாவரங்கள் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கும். பருவங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் முதல் 4 ஆண்டுகள் வரை மூங்கில் வளரவே வளராது. மூங்கிலை வளர்ப்பவர் 4 ஆண்டுகளுக்கு பொறுமையுடன் காத்திருக்க வேண்டியது அவசியமாகும். ஐந்தாவது ஆண்டின் தொடக்கத்தில் மூங்கில் மெல்ல முளைக்கத் தொடங்கும். பிறகு ஒரே ஆண்டில் 80 அடி உயரம் வரை வளர்ந்து நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஆம், இத்தனை காலம் வளராத மூங்கில் எப்படி ஐந்தாம் ஆண்டில் இவ்வளவு உயரம் வளர்ந்திருக்கிறது என்று ஆச்சரியமாக உள்ளதல்லவா? இதற்கெல்லாம் காரணம் மூங்கிலின் பொறுமையும் அது தன் வேர்கள் மீது கொண்ட நம்பிக்கையும் தான். முதல் 4 ஆண்டுகளில் பூமிக்கு வெளியில் மூங்கில் வளரவே இல்லையே தவிர பூமிக்கு உள்ளே தனது அடித்தளத்தை மிகவும் வலிமையாக அமைத்துக் கொண்டது. விதை விதைத்து தண்ணீர் ஊற்றியதும் சடசடவென வளர்ந்துவிட்டால் இதன் உயரத்தை வேர்களால் தாங்க முடியாதல்லவா? அதனால் தான் வேர்களை முதலில் பலப்படுத்தி கொண்டது மூங்கில். வேர்கள் பலமானதும் இனி எவ்வளவு உயரம் வளர்ந்தாலும் தாங்கிக் கொள்ள நான் தயார் என்று வேர்கள் தன் பிடிமானத்தை பூமிக்குள் இறக்கி இருக்க அசுரத்தனமாக வளர்ச்சியை நோக்கி மூங்கில் பயணிக்கும். 4 ஆண்டுகள் பொறுமை காத்தாதால் ஐந்தாவது ஆண்டில் மூங்கிலின் வெற்றி நிச்சயமானது. இந்த பொறுமைதான் மூங்கிலை தடம் புரளாமல் பாதுகாக்கிறது. பொறுமையாக இருப்பது ஒரு தவம். இத்தவத்தை பின்பற்றிய மூங்கிலை பொறுமைக்கு மிகச்சிறந்த உதாரணமாக கூறுவதில் தவறே இல்லை. நாமும் மூங்கிலை போல் பொறுமையாக இருந்து நமக்கான வெற்றியை நிலையானதாக பெற வேண்டும்.